இன்றைய தினம் மதுரை மாவட்டத்தினுடைய ஐம்பதாவது பிறந்த நாள். ஐம்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு அதை பொன்விழாவாக கொண்டாடும் பொருட்டு ஒரு சிறப்பானதொரு விழாவினை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இந்த விழாவிலே சிறப்பு அழைப்பாளராக மாநில தலைவர் திரு கே பி கே செல்வராஜ் அவர்களை அழைத்து சிறப்பு செய்திருக்கின்றோம். அதே போன்று இந்த விழாவிலே மலரை வெளியிடுவதற்காக ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ திரு வி சி சந்திரகுமார் அவர்களை நம்முடைய பொன்விழா மலரினை வெளியிடுவதற்காக நான் திண்டிவனத்திலே அவர்கள் பேசும் பொழுது இந்த பொன்விழா நடப்பது எனக்கு தெரியாமல் போய்விட்டது, இந்த பொன்விழா நடக்கக்கூடிய விஷயம் எனக்கு தெரிய வந்ததனால் நான் நிச்சயமாக கலந்திருப்பேன் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொன்னாங்க அந்த மீட்டிங்கில். அப்போவே இந்த பொன்விழா இன்னும் ஆரம்பிக்கவில்லை, ஆகஸ்ட் மாதம் தான் நடக்க போகுது அப்படின்னு சொன்ன உடனே நான் நிச்சயமாக இந்த விழாவில் கலந்து கொள்வேன் என்ற உறுதிமொழியை எங்களுக்கு கொடுத்தார்கள். அதன் பின்புதான் தம்பி ரவீந்திரன் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து அவரை முறைப்படி அங்கேயே அழைத்து விட்டோம். ஆகவே இந்த விழா சிறப்புற அமைய வேண்டுமென்றால் நம்முடைய சமுதாய மக்கள் குடும்பத்தோடு கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஆவலோடு தான் கடந்த நூறு நாட்களாக தம்பி ரவீந்திரன் அவர்களை உங்களுக்கு உணர்ச்சி பூர்வமாக இந்த விழாவில் கலந்து கொள்வதற்கு என்னென்ன தேவை என்பதை ஒவ்வொரு முறையும் அவர் தன்னுடைய வாட்ஸ்அப்பில் வந்து குறுஞ்செய்தியாக போட்டுக்கொண்டே இருந்தார். அதன் பலனாகத்தான் இந்த பொன்விழா என்பது ஒரு எழுச்சி விழாவாக ஒரு எழுச்சி விழாவாக இன்று நடைபெற்று கொண்டிருக்கின்றது.
கொஞ்சம் அமைதியா இருங்க அண்ணே, கொஞ்சம் அமைதி அமைதியா இருங்க.
இந்த மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் ஐயா காந்திதாஸ் அவர்கள் முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சிலே சங்கத்தை துவக்கிய பொழுது அப்போது இங்கே இருக்கக்கூடிய கிளைச்சங்கங்கள் ஒவ்வொன்றும் தனித்தனியாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற காலத்திலே நம்முடைய மக்களை எல்லாம் ஒன்று சேர்க்க வேண்டும், நம்முடைய மக்களை கலந்துரையாட வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு தான் அவர்கள் வக்கீலாக பணிபுரிந்தாலும் ஒரு நல்ல நோக்கத்தோடு இந்த சங்கத்தை ஆரம்பித்தார்கள். அந்த நோக்கம் என்பது எல்லோருக்குமானது. நம்முடைய சமுதாயத்தில் கீழ்த்தட்டில் இருக்கக்கூடிய மக்களும் சரி, மிடில் கிளாஸாக இருக்கக்கூடிய மக்களும் சரி, எல்லோரையும் ஒன்றுபடுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஆரம்பிக்கப்பட்ட சங்கம் தான் இந்த சங்கம். நம்முடைய சமுதாய மக்கள் இங்கே இருக்கக்கூடிய அனைவருமே நெசவு தொழில் என்பது இல்லை. வெளியூரிலிருந்து வரக்கூடிய மக்களை வைத்து தான் இங்கே முதலில் கைத்தொழில் நெசவு அதிகமாக சிறப்பாக செயல்பட்டது. இங்கே இருக்கக்கூடிய பூர்வீக குடிமக்கள் அவர்கள் எல்லோருமே விவசாயம் செய்தார்கள், ஜவுளி வியாபாரம் செய்தார்கள் மற்றும் அலுவலகத்திலே பணியில் இருந்தார்கள். இது போன்ற பணியிலே தான் இருந்தார்கள். தாங்கள் இந்த முருகருக்கு தங்களுடைய கடவுளுக்கு சேவை செய்ய வேண்டும் என்பதற்காக தங்களை சீர்பாதங்களாக ஆக்கி கொண்டு இன்று வரையிலும் இங்கே இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு அவர்கள் சுமந்து தங்களுடைய கடமை ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நினைக்கும் பொழுது நிச்சயமாக நாங்கள் பெருமைப்படுகின்றோம். நம் மக்கள் நம் பெருமை என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் நம்முடைய மக்கள் இன்றளவும் சுவாமியை தூக்கி கொண்டு செல்வதென்றால் அவர்கள் நிச்சயமாக அவர்களும் சாமிதான். அடியாருக்கு அடியேன் என்று சொல்வார்கள். அடியேனை வணங்கினாலே சிவபெருமான வணங்கின மாதிரி. அதே போன்று இங்கே சாமியை தூக்கி கொண்டிருக்கிற உங்களை போன்ற அனைத்து சீர்பாதம் தாங்கிகளை தொட்டாலே இறைவனை அடைந்து விட்ட மாதிரி ஆகிவிடும் என்பதுதான் உண்மை. ஆகவே சீர்பாதம் தாங்கியில் அவர்களுக்கு என்ற ஒரு பிரச்சனை வரும் பொழுது அதை இந்த மாவட்ட சங்கம் தன்னுடைய பிரச்சனையாக கருதி அதற்காக அவர்களுக்காக ஒரு ஒரு போராட்டம் இல்லாவிட்டாலும் அமைச்சரை சென்று பார்த்தோம் என்ற ஒரு சந்தோஷம் இருந்துச்சு. அதே போன்று இன்று கூலி உயர்வு ஓரளவு கொடுத்திருக்கின்றார்கள். இருந்தாலும் கூட அது அதுக்காக நாம் செய்யவில்லை. நாம் தெய்வத்திற்கு சேவை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த தொழிலை செய்து கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் அதை செய்வதனால் நாம் வந்து நம்முடைய மரியாதை, நம்முடைய குல பெருமையை காத்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் உண்மை. அதே போன்று இன்று நெசவு தொழில் என்பது சுத்தமாக நசிந்து விட்டது. இங்கே இருக்கக்கூடிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல வரக்கூடிய வெள்ளத்தில் பார்த்தீங்கன்னா சம்ப அதிக அளவு பாதிக்கப்பட்டது நம்முடைய செங்குந்தர் சமுதாயம் மட்டுமே. அதிலே தான் இந்த தொழில் நசுங்கி இன்றளவும் நாம் மீள முடியாமல் இருக்கிறோம் என்பதுதான் உண்மை. அந்த தொழிலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நம் மக்கள் பாதி பேர் இன்னைக்கு நம்ம ஊரை விட்டே போயிட்டாங்க. மிச்சம் கொஞ்சம் பேர் தான் இருக்கிறாங்க. வேறு வேறு தொழில் பண்ணக்கூடிய சூழ்நிலையில் தான் இருக்கின்றது இன்றைக்கு இன்றைக்கு அளவு. ஆகவே நம்முடைய சமுதாயத்தை மேம்படுத்த வேண்டிய என்ன செய்ய வேண்டும் என்றால் நம்முடைய குழந்தைகளை படிக்க வைக்க வேண்டும், நம்முடைய குழந்தைகளை கல்வியிலே சிறந்தவர்களாக ஆக்க வேண்டும், அதன் மூலமாக நம்முடைய பொருளாதாரத்தை மேம்பட செய்ய வேண்டும் என்பதுதான் இன்றைய இந்த மாவட்ட சங்கத்தினுடைய நோக்கமாக இருக்கிறது என்பதை உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். அதற்காக நீங்கள் தங்களுடைய குழந்தைகளை எவ்வாறு சிரமப்பட்டாலும் நன்றாக படிக்க வைத்து அவர்கள் கல்வியிலே முன்னேற வேண்டும், நல்ல சிறந்தவர்களாக விளங்க வேண்டும், அதன் மூலமாக நம்ம சமுதாய வளர்ச்சி பெற வேண்டும் என்பது இங்கே அதற்காகத்தான் பல நாங்கள் பரிசளிப்புலா என்ற திட்டத்தையே இங்கே கடந்த பத்து இருபது வருஷமாக செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். அதே போன்று தொழில் முனைவோர்கள் இருக்கின்றார்கள். நம்ம சமுதாயத்தில் இருக்கக்கூடிய தொழில் முனைவோர்களெல்லாம் ஒன்றிணைத்து அதன் மூலம் அவர்களுடைய வாழ்வை சிறப்படைய செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கமும் மாவட்ட சங்கத்திற்கு இருக்கின்றது. ஈரோடு மாவட்டத்திலே பிசினஸ் இன் கனெக்ட் அப்படின்ற ஒன்று வச்சிருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய தொழிலதிபர் தொழில் செய்பவர்களை ஒன்றிணைத்து நம்ம சமுதாயத்துக்கு தேவையானவர்களை தேவையான பொருட்களை நம் சமுதாய மக்களிடத்தையே வாங்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு ஆரம்பிக்கப்பட்டதுதான் பிசினஸ் இன் கனெக்ட் ஈரோட்டில். அதன் மூலமாக இன்று ஒவ்வொரு வாரத்துக்கும் ஒவ்வொரு வாரத்திலையும் பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ரெண்டு கோடி அளவுக்கு வியாபாரம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. தற்போது வரை கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் அங்கே பிசினஸ் நடந்திருக்கிறது. எது வேண்டாம் எது வேணாலும் அதே மாதிரி ஒரு நிலைமையை நம்முடைய மாவட்டத்திலே உருவாக்க வேண்டும் என்ற ஒரு செயல்பாடு நம்மகிட்ட இருக்கு, ஒரு திட்டம் இருக்கிறது. நம்முடைய சமுதாயத்திலே தொழில் முனைவோர்கள் தொழில் பண்ற பண்றவங்க எல்லாத்தையுமே இணைச்சு ஒரு பிஸ்னஸ் கனெக்ட் செய்தோமானால் நம்முடைய தொழிலை நம் மக்கள் அதை உற்சாகப்படுத்தி வரவேற்க வேண்டும். அந்த தொழில் சிறப்பாக விளங்க வேண்டும் என்றால் நாம் நம்முடைய சமுதாய மக்கள் தயார் பண்ணக்கூடிய அந்த பொருட்களை வாங்க வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்ள விரும்புகின்றேன். அதே போன்று அரசு கொடுக்கும் உதவிகளை மகளிர் சுய சுய உதவி குழுக்கள் மற்ற மற்ற சாதிகள்லாம் நிறைய இருக்கு, மற்ற சமுதாயத்தில் அருமையாக செய்கிறாங்க. நம்ம சமுதாயத்தில் அதை செய்யவில்லை என்ப ஒரு குறைபாடு இருக்கின்றது. அதற்கு எவ்வாறு அதை செய்யலாம் என்பதை நாங்கள் திட்டமிட்டு அடுத்த முறை நிச்சயமாக நம்முடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மகளிர்களுக்கும் ஒரு சிறந்த ஒரு வருமானத்தை பெருக்கக்கூடிய வழிமுறைகளை காண வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த இந்த மாவட்ட நிர்வாகத்திற்கு மாவட்ட தலைவர் திரு ரவீந்திரன் மற்றும் இங்கே இந்த பொன்விழாக்க உழைத்த நம்முடைய அனைத்து நிர்வாகிகள், இங்கே டாக்டர் முத்துவேல்னாலும் சரி, டாக்டர் மிஸ்டர் கந்தசாமி, உதயகுமார், நம்முடைய நிர்வாகிகள் எல்லாருமே ரொம்ப அரும்பாடுபட்டிருக்காங்க. இந்த விழாவில் கலந்து கொள்வதற்கு மற்ற வெளியூர்லேருந்துலாம் வந்திருக்காங்க. மாவ நந்தகோபால் வந்திருக்காரு, மிஸ்டர் முருகன் விழுப்புரம் மாவட்ட தலைவர் வந்திருக்காரு, துணை பொதுச் செயலாளர் திரு குமரகுருபரன் வந்திருக்கிறாரு, மற்றும் அனைத்து இங்கே மதுரை பெற்றுக்கொண்டு அமர்ந்திருக்கின்ற அண்ணன் எஸ் கே ராமச்சந்திரன், அனைவரும் நான் பேர் விடுபட்டு போனாலும் எல்லோரும் தங்களை நான் கூறியதாக எண்ணிக்கொண்டு இந்த வாய்ப்பினை எனக்கு நல்கியதற்கு அனைத்து கிளைச்சங்கம் எல்லோருக்கும், மாவட்ட சங்கம், அனைத்து உறவின் முறை தலைவர்கள் எல்லோருக்குமே என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.